ஆனால் கூலி படம் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி ஐயா வந்து கொஞ்ச நாள் அமைதியாக இருந்துட்டு இப்போ திரும்ப வந்து ஒரு புகை பழக்கத்தை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி சிகரெட்டு, சுருட்டு, பாங்கு, அந்த வடநாட்டுக்காரங்க அடிக்கிறது, எல்லா வில்லன் எல்லாத்தையும் காட்டுறது எல்லாமே அந்த ரஜினியை, பழைய ரஜினியை காட்டுறது. இப்போ படம் தொடங்கினோடனே அந்த super star Rajini, Sun Pictures எல்லாம் முடிஞ்சோடனே எடுத்தோன்னே அவர் பீடி அடிக்கிறது தான். படம் முடிகிறப்ப அமீர்கான் வந்து பீடி இது என்னன்னு கேட்பார். அவர் ஹிந்திக்காரர்ல, பீடின்னொன்னே ஒரு பாக்கெட் அப்படியே பிடுங்குவார் இன்னொரு ஆள்கிட்ட இருந்து. இதுதான் படமே. ஓடட்டும், இதை வந்து நிறுத்தணும். அடுத்த வர படங்களில் ரஜினி ஐயா நடித்தார் அப்படின்னா கொஞ்சம் இதெல்லாம் எப்படி போதைக்கு எதிராக ஒரு காட்சி இந்த படத்தில் அமைச்சிங்களோ அதுபோல் புகையிலையும் நீங்கள் விட்டு விடுங்க. அது உங்களை உடல்நிலையை பாதித்து நீங்கள் சிங்கப்பூரில் போய் பல மாதங்களாக கடந்து இங்கே எல்லாம் தலைகளாக செய்தி சொன்னாங்க. உங்களுக்கு காசு இருக்குது, நீங்கள் பிழைச்சிட்டீங்க. லோகேஷ் கனகராஜ் வந்து பாதி சங்கியா முழு சங்கியா, அவர் சினிமா இயக்குனருக்கு நேரடியாக அந்த இதுக்கும் வந்ததில்லை. அவர் வந்து கைதின்னு ஒரு படம் எடுத்தார். அதில் வில்லன் பேர் பார்த்தீங்க அப்படின்னா அடைக்கலம், அன்பு, தமிழ் பேர் தான், ஆனால் கிறிஸ்துவர்கள் அதிகமாக வைக்கிற பேர் அடைக்கலம், அற்புதம் அப்படிலாம் பேர் வைப்பாங்க. இதில் வந்து சைமன் சேவியர். என்னடா அவன் வாழ்வாதாரம் உயர்றதுக்கு அவன் சம்பளம் ஏற்றி கொடு, என் பணியை நிரந்தரம் செய்யுன்னு சொன்னால் உனக்கு நான் ஒரு வேளை சோறு போடுறேன் அப்படின்ற. அப்போ உன் கூட்டணி கட்சிகள் திருமாவளவன், சண்முகமாக இந்த கம்யூனிஸ்ட்டு, முத்தரசன் இவங்கெல்லாம் கூட்டணியில் சீட்டு கேட்குறாங்க, அவங்களுக்கும் சோறை மட்டும் போட்டு விடு.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
சார், இப்போ seeman அவர்கள் பெரும் ஒரு பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்கு.
ம்.
அதாவது கூலி இனி காலி அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. அது ரஜினி அவர்களை குறிப்பிட்டு பயன்படுத்தினாரா? எதற்காக திடீர்னு இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்துறாரு அப்படின்ற ஒரு சர்ச்சை இருக்கு.
அது வந்து இது மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு வந்து முதலமைச்சருக்கு பாராட்டு தெரிவிக்கிற மாதிரி கொஞ்சம் பேரை கூப்பிட்டு போயிருந்தாங்க. அவங்கள கூலி அப்படின்னு குறிப்பிட்டது, கூலிக்கு ஆள் வச்சு படம் எடுக்கிறாரு சேகர்பாபு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் அண்ணன். அது ரஜினியை சொல்லியிருப்பாரான்றது தெரில. ஆனால் கூலி படம் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி ஐயா வந்து கொஞ்ச நாள் அமைதியாக இருந்துட்டு இப்போ திரும்ப வந்து ஒரு புகை பழக்கத்தை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி அது ஒரு படம் முழுக்க வந்து மதுக்கு எதிராக ஒரு காட்சி அமைச்சிருக்கிறாங்க. அது பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்கள் சொல்லலாம் இயக்குனருக்கும் நடிகர் ரஜினிக்கும். அவர் ஒரு மூத்த நடிகர், அவர் 50ஆம் ஆண்டு கொண்டாடுறாரு சினிமா துறையில். அப்படின்றப்ப அந்த கதையை கேட்டுட்டு தான் நடிப்பாங்க. ஏற்கனவே இவருக்கு பல தடவை எதிர்ப்பு வந்ததுக்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி சொன்னது புகையிலை பிடிப்பது, அதை ஊக்குவிப்பது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 தலைமுறையை சீரழிச்சதில் ரஜினி ஐயாவுக்கு பங்குண்டு,
இல்ல, அப்போ அதுக்கப்புறம் அவர், அதாவது அன்புமணி அவர்கள் சொல்லி சில படங்கள்ல புகையை இல்லை யூஸ் பண்ணாம நடந்திருக்காரு.
தவிர்த்திருந்திருக்கிறார். ஏன்னா இதில் வந்து பீடி, சிகரெட்டு, சுருட்டு, பாங்கு, அந்த வடநாட்டுக்காரங்க அடிக்கிறது, எல்லா வில்லன் எல்லாத்தையும் காட்டுறது எல்லாமே அந்த ரஜினியை, பழைய ரஜினியை காட்டுறது. இப்போ படம் தொடங்கினோடனே அந்த super star Rajini, Sun Pictures எல்லாம் முடிஞ்சோடனே எடுத்தோன்னே அவர் பீடி அடிக்கிறது தான். படம் முடிகிறப்ப அமீர்கான் வந்து பீடி இது என்னன்னு கேட்பார். அவர் ஹிந்திக்காரர்ல, பீடின்னொன்னே ஒரு பாக்கெட் அப்படியே பிடுங்குவார் இன்னொரு ஆள்கிட்ட இருந்து. இதுதான் படமே. ஒட்டு மொத்தமாக அந்த கூலி படம் வந்து அந்த புகையிலையை ஊக்குவிக்கிற மாதிரி ரஜினி ஐயா வந்து திரும்ப அதில் போதை பழக்கம் 30 வருஷம் அந்த படத்தில் நான் குடிக்கலைன்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. நான் குடி பழக்கம் எனக்கு விட்டு 30 வருஷம் ஆகுது. திரும்ப வந்து நண்பனோட இறப்பு எப்படி நடந்துச்சுன்னு அந்த திருடர் கூட்டத்தில் போய் உள்ளே ஊடுருவுறப்ப திரும்ப அந்த போதைக்கு அடிமை ஆகிற மாதிரி காட்டுவாங்க. அப்போ இதில் என்ன சொல்ல வராங்க? அடுத்த தலைமுறையை சீரழிக்கிறது. ஏன்னா அவரை பார்த்து தான் இப்போ ஒரு 4-5 தலைமுறை சீரழிஞ்சு இந்த புகைப்பட பழக்கம் அவர் பீடியை சுருட்டு சுற்றி விட்டு அடிக்கிறது. அதுதான் இந்த படத்தோட மொத்த நோக்கமாக இருக்குது. மற்றபடி கதை அதெல்லாம் ஒரு தடவை பார்க்கலாம், 2 தடவை பார்க்கலாம், ரசிகர்கள் இருந்தால் பல தடவை பார்க்கலாம். ஏதோ கொஞ்சம் சுவாரஸ்யமாக போகுது. ரொம்ப ஒரு இயற்கையாக இல்லாமல் யதார்த்தமாக இல்லைன்னா கூட ஏதோ போகுது. இன்னொரு வியப்பு என்னென்னா, அதில் வந்து சத்யராஜ் இருப்பார், இவரோட நண்பர்னு. அவர் வந்து ஒரு ஆராய்ச்சியாளர், சயின்டிஸ்ட்னு காட்டுவாங்க. 3 பொம்பளை புள்ள, 3 பொம்பளை புள்ள இருக்கிறதுனால அவர் கண்டுபிடிச்ச அந்த எரி இயந்திரம் உடலை வந்து அந்த இருக்கையில் வச்சு அப்படியே உடம்பை பற்றிக்கிட்டு சாம்பலாயிரும். அப்போ அந்த தவறான ஆட்களுக்கு பயன்படும் அரசு தடை விதிச்சிரும். அப்போ ஒரு சயின்டிஸ்ட் வேறு ஆராய்ச்சி பண்ணலாம், இல்லை அதே துறையில் இருக்கலாம், ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகலாம், இல்லை ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக கூட வேலை பார்க்கலாம். ஆனால் மனிதர்களை இறந்த பிணங்களை, கொலை செய்யப்பட்ட பிணங்களை எரிக்கிறதுக்கு அவர் பொண்ணு உட்பட எல்லாரும் சேர்ந்து ஒரு கூச்ச சுபாவமே இல்லாமல் ஒரு கொலை வியாபாரம் பண்ணுற மாதிரி எடுத்துக்கிறாங்க. அது கொஞ்சம் வியப்பாக இருக்குது படத்தில்.
இறந்தவர்களை தானே சார் இருக்கிறாங்க.
இறந்தவர்களை எரிக்கிறாங்கன்னா போய் அரசாங்கத்தில் வேறு பணியை பணிச்சு சுடுகாட்டில் வர பணத்தை எரிச்சாங்கன்னா வேற இல்லை. தலைமறைவாக இருக்கிற திருடர்கள், கடல் கொள்ளையர்கள் வந்து அவங்களுக்கு தேவையில்லாத ஆட்களை கொலை செஞ்சு எரிக்கிறப்ப இப்போ ரஜினி பொண்ணாக நடித்த கமல் பொண்ணு அவங்கெல்லாம் போய் ஒரு மூஞ்சில் ஒரு பதட்டம், ஐயோ நம்ம ஒரு தவறான காரியம் பண்ணுறோமே, சமூகத்துக்கு எதிரான ஒரு மனித இனத்துக்கு எதிரான ஒரு பண்ணுறோமேன்ற ஒரு குற்ற உணர்வே இல்லாமல் போய் கேட்டால் 3 பொம்பளை பிள்ளை, எங்கள் அப்பா என்ன செய்வார்? உங்கள் அப்பா படிக்காத கூமுட்டை இல்லைல்ல, சயின்டிஸ்ட் தானே. அப்போ அந்த கதையில் உள்ள கோளாறுகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் புகையிலை ஊக்குவிப்பு ரொம்ப தீவிரம், அதை வந்து கட்டுப்படுத்திருக்கலாம். மற்றபடி எத்தனையோ கதைகள் ஓடாமல் இருந்திருக்கு. இது ஓடுது, ரஜினியை வச்சு ஓடுது, ஓடட்டும். இதை வந்து நிறுத்தணும். அடுத்து வர படங்களில் ரஜினி ஐயா நடித்தார் அப்படின்னா கொஞ்சம் இதெல்லாம் எப்படி போதைக்கு எதிராக ஒரு காட்சி இந்த படத்தில் அமைச்சிங்களோ அது போல் புகையிலையும் நீங்கள் விட்டு விடுங்க. அது உங்களை உடல்நிலையை பாதித்து நீங்கள் சிங்கப்பூரில் போய் பல மாதங்களாக கடந்து இங்கே எல்லாம் தலைகளாக செய்தி சொன்னாங்க. உங்களுக்கு காசு இருக்குது, நீங்கள் பிழைச்சிட்டீங்க. உங்களை பார்த்து வர அடுத்த தலைமுறை சினிமாவை பார்த்து வளர்ற, பள்ளிக்கூடம் போகாதவன், பள்ளிக்கூடம் போயிட்டு விட்டுப்பட்டு கூலி வேலை பார்க்குறவன், இங்கே கூலின்னு சொல்றீங்களா, அந்த கூலி வேலை பார்க்குறவன் இந்த போதை பழக்கத்தில் வீழ்ந்தானா அவனோட தலைமுறையே போச்சு. அப்படிதான் பல பேர் வீழ்ந்துட்டான். சரி, இப்போ வயசாயிருச்சு உங்களுக்கு, நீங்களும் திருத்துங்க, போய் அடுத்து உங்களை நம்புற ஆட்களையும் திருத்துங்க.
இன்னொரு விஷயம் சார், அதாவது லோகேஷ் கனகராஜ் வந்து வில்லனுடைய பெயரை வந்து சைமன் அப்படின்னு வச்சிருக்காரு.
ம்.
அதனாலதான் seeman அவர்களுக்கு கோபம் வந்துடுச்சு, அதனாலதான் இப்படி பேசுறாருன்னு ஒரு ஒரு கட்டுக்கதைகள் வந்து சொல்லப்படுது.
<laughs> அது வந்து எப்படின்னா, லோகேஷ் கனகராஜ் வந்து பாதி சங்கியா முழு சங்கியா, அவர் சினிமா இயக்குனருக்கு நேரடியாக அந்த இதுக்கும் வந்ததில்லை.
இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து கைதின்னு ஒரு படம் எடுத்தார். அதில் வில்லன் பேர் பார்த்தீங்க அப்படின்னா அடைக்கலம், அன்பு, தமிழ் பேர் தான், ஆனால் கிறிஸ்துவர்கள் அதிகமாக வைக்கிற பேர் அடைக்கலம், அற்புதம் அப்படிலாம் பேர் வைப்பாங்க. இதில் வந்து சைமன், சேவியர், அது வந்து அந்த ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கு அந்த கிறிஸ்துவம் இஸ்லாம்னா ஒரு வன்மம் இருக்கும், அந்த வன்மத்தை கக்கிறதா இருக்கும். ஏன்னா தொடர்ச்சியாக அவர் எடுத்த கைதி இந்த படத்துலையும் சொல்கிறேன், வேறு படங்கள் அவர் படங்கள் நான் பார்த்ததில்லை அவ்வளோவா. இதில் ரெண்டு. இன்னொன்று ரஜினியோட படம்னு நம்ம பார்க்குறப்ப மாணிக் பாஷா படம். அதில் பார்த்தீங்கன்னா மாணிக்கம் இந்து பொதுவான பேர், பாஷா முஸ்லீம் பேர், வில்லன் பேர் மார்க் ஆண்டனி. அப்போ ஒரு அந்நிய சக்தினா அப்போ வந்து திருட்டுத்தனம் பண்ணுறவன் வில்லன் வந்து கிறிஸ்துவன், ஒரு கிறிஸ்துவ இந்துவும் இஸ்லாமியனும் சேர்ந்து அவனை ஒழிச்சு கட்டுற மாதிரி. அதுவும் ஒரு மத, அந்த காலத்தில் நம்ம தெரியாமல் எடுத்துட்டாங்க. அதில் வில்லங்க இல்லை கிளாமர் டான்ஸ் ஆடுறவங்க பேர்லாம் ரோசி, ரீட்டா, திண்டுக்கல் ரீட்டான்னு இப்போ ஒரு பேர் வருதுல்ல, கிறிஸ்துவ பேர்கள் வந்து இந்த கிளாமர் டான்ஸு பெண்களை வந்து இழிவாக காட்டுறதுல கிறிஸ்துவ பேர்களை போடுவாங்க. வில்லங்க இல்லை கழுத்தில் தாயத்து இந்த பக்கம் ஒரு கயிறை கட்டிக்கிட்டு அப்துல்லா, இது பாஷா, இஸ்லாமியர் பேரை போடுவாங்க.
இஸ்லாமியர்கள் பேர்.
ஒன்று ரெண்டு மற்ற பேர் போடுவாங்க. தொடர்ச்சியாக அது அதிகமாக காட்டுறது இதை காட்டுவாங்க. அது இன்னும் தொடருது. நவீனமாக டிஜிட்டல் இந்தியா, அது உலகமயமாக்கல், இதில் வந்து அந்த மத வன்மத்தை வந்து லோகேஷ் கனகராஜும் அதான் இந்த புகையிலை ஊக்குவிப்பு, இந்த மத வன்மம், மற்றபடி இதுதான் அது அந்த படத்தில் இருக்குது.
இன்னொரு விஷயம் சார், அதே seeman அவர்கள் இந்த மாயோன் மாபெரும் விழால வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பத்திரிகையாளர்களிடம் இங்க வந்து குடிக்க ஆள் இருக்கு ஆனா படிக்க ஆள் இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
ம் ம்
இதை எப்படி பாக்குறீங்க? அரசாங்கத்துல வந்து 207 பள்ளிகள்ல வந்து மாணவர் சேர்க்கை இல்ல, அதற்கு பிறப்பு விகிதம் வந்து குறைவுன்னு அரசாங்கம் சொல்லுது. இது சரியானதா? நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களா?
பிறப்பு அப்போ மக்கள் தொகை குறைஞ்சிருச்சா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது வேணால் இப்போ அந்த காலத்தில் 10 புள்ள 15 புள்ள பெற்று இயற்கையாக தானே. இப்போல்லாம் 2 பிள்ளைக்கு மேலே யாரும் பெற்றுக்கிறது இல்லை, அதுக்கு மேலே 3 அது குறைவு தான். அதுதான் இருக்க ஒழிய மக்கள் தொகை ஒன்றும் அவ்வளோ பெருசாக குறையிலையே. ஒரு அரை நூற்றாண்டுகளாக நம்ம கட்டுப்பாடு, இப்போ மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் தானே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் அது ஒரு குறை இல்லை. இவங்களோட விளம்பரம் அந்த திட்டத்தை எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது. இப்போ சிபிசி ஸ்கூல் இருக்குது. அன்றைக்கி போகிற சரவணாவும் ஏதோ ஒரு பேர் போட்டு டெக்னோ ஸ்கூல், டெக்னோ ஸ்கூல், இதிலெல்லாம் ஏன் பிள்ளைங்க அதிகமாக வருது? இப்போ தானே ஆரம்பித்தாங்க.
ஆமா,
அவங்க கொடுக்குற விளம்பரம் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு, நாங்கள் அதை வச்சுருக்கிறோம், இ கிளாஸ் வச்சுருக்கோம், அதை வச்சுருக்கிறோம், இதை வச்சுருக்கிறோம்.
கோச்சிங் ஒண்ணு இம்பார்ட்டன்ட்.
அந்த ஒரு படத்தில் கூட கார்த்தி சொல்வார்ல சந்தானத்துக்கிட்ட, பேக்கிங், மார்க்கெட்டிங், பேக்கிங்னு. அந்த மாதிரி பேக்கிங் தெளிவாக போட்டு அவங்க தனியார் வியாபாரம் பார்க்குறாங்க. நீ அரசு திட்டங்களுக்கு, அரசு பள்ளிக்கூடங்களுக்கு என்ன பேக்கேஜிங், என்ன மார்க்கெட்டிங், என்ன பண்ண, இருக்கிறத அப்படியே விட்டுட்ட கண்டுக்காம அப்படின்றப்ப இப்படி தானே வந்து நிற்கும். அதனால் இது வந்து ஜனத்தொகை குறைப்புன்றதுக்கும் அர்த்தம் இல்லை. படிக்கிறதுக்கு ஆள் இல்லை, குடிக்கிறதுக்கு ஆள் இருக்குது. அண்ணன் சொன்னது வந்து அதிகமாக குடிக்க வைக்கிறதுனால படிக்கிறதுக்கு ஆள் வரல.
அப்போ குடும்ப கட்டமைப்பு உடையுது. அப்போ குழந்தைங்க படிக்கணும்னா தாய் தந்தை அப்பா அம்மா அங்கே தெளிவாக இருக்கணும், அவங்க குடும்பத்தை நடத்தணும். அது குடி போதையில் இல்லை வேறு ஏதாவது வறுமை கோட்டு கீழே இருந்தாங்கன்னா அவங்க எப்படி பிள்ளையை வந்து படிக்க அனுப்ப முடியும்? அன்றாடம் சோத்துக்கே வழி இல்லைன்னா அண்ணன் சொல்கிறது அப்படி எடுத்துக்கலாம். இவங்க சொல்கிறது வந்து கல்லாட்டம். திமுக எப்பயுமே வந்து எப்படி மோடி வந்து நேருவையும் இந்திரா காந்தியையும் அவங்களும் குறை சொல்லுவாரோ, மக்கள் தொகைன்னு பொதுவாக பிரச்சனை.
இன்னொரு விஷயம் seeman அவர்கள் பதிவு பண்ணது என்னன்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல வந்து டைரக்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேயரும் சேகர் பாபுவும் அப்படின்னு நேரடியாக வந்து சாடியுள்ளார்.
சேகர் பாபு தான்
இதை எப்படி பாக்குறீங்க?
உண்மை அதானே. அவங்க வந்து காணொலியில் நிறையா அகப்பட்டுட்டாங்களே, சரியாக டைரக்ட் பண்ணாதனால அந்த பேட்டி கொடுக்குறப்பெல்லாம் என்ன ஒப்பிக்கணுமோ அழுகிறது, மூச்சு விடாமல் பேசுகிறது, அதனால் அது டேரக்டர் அவங்க தான், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு அந்த படம். ஆனால் நம்புகிறாங்க இதை வச்சு எப்படியாவது ஓட்டி பண்ணிடலான்னு. இப்போ இந்த அரசு திட்டங்களில் இப்போ தூய்மை பணியாளர்கள் நம்ம கண்ணுக்கு தெரிகிறாங்க. இவங்க வந்து எப்படின்னா 25,000 24,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்கள தனியாராக போயிட்டு கான்ட்ராக்டில் போயிட்டு 16,000 சம்பளம் வாங்குன்றப்ப அவங்களுக்கு கஷ்டம் தானே அப்படின்றப்ப.
ஆமா,
இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம சமூகத்தில் வந்து மருத்துவர், பொறியாளர், அரசு பணியாளர் எல்லாருக்கும் சம்பளம் ஒரு வாழ்வாதாரத்தை அமைக்கிற லெவலுக்கு அடிப்படை தேவைகளுக்கு ஏற்றாறு போல் சம்பளம் இருக்கும். இந்த கடைநிலை ஊழியர்கள், இப்போ தூய்மை பணியாளர்கள், இல்லை மருத்துவமனையில் பணியாற்றுகின்ற பணியாளர்கள், இல்லை தூய்மை
ஓஏ ஆபீஸ் அசிஸ்டன்ட் அந்த மாதிரி.
ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்காரங்க, தூய்மை பணியாளர்கள் அங்கேயே இருக்கிறாங்கல்ல எல்லாமே. இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சம்பளம் 7,000 8,000, கான்ட்ராக்டு, வேலை நேரம் வந்து 10 மணி நேரம், மாதத்தில் ஒரு நாள் கூட விடுமுறை இருக்காது. அதை ஒரு நாள் விடுமுறை விடுப்பு எடுத்தாங்கன்னா அன்றைக்கி சம்பளம் போகும். அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம்னே தெரியாது. நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எந்த ஒரு திட்டங்களும் மருத்துவமனை இல்லை ஏதாவது ஒரு சாலையோரம் குப்பை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் அடிப்படையாக போய் தேவையை நோக்கி போகிறப்ப மருத்துவமனைக்கு ஒருத்தருக்கு மாரடைப்பு வந்துருச்சு, வேக வேகமாக கூப்பிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னா வாசலில் யார் வந்து இருப்பா? செக்யூரிட்டி இருப்பார், பாதுகாவலர் இருப்பார், இல்லை யாராவது வீல் சேரு இந்த நாற்காலியை தள்ளிட்டு வர்றதுக்கு ஆள் இருப்பாங்க. எனக்கு ஷிஃப்ட்டு முடிஞ்சிருச்சு நான் போகிறேன்ப்பா. ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் குறைவு, வேலை போல அதிகம், அவனை போட்டு மாடு மாதிரி வேலை பார்த்தா போயிடுவான். அப்புறம் இல்லைன்னா வேறு யாராவது வந்தாங்கன்னா அந்த வேலையை நீ பாரு நீ பாரு நீ பாரு நீ பாரு. அப்போ அவங்க காசு வாங்குற பழக்கமும் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வருமானம் இல்லை. அதில் வாங்கி கொடுக்குறவங்க கொடுக்காதவங்க அப்படின்னு போகிறப்ப அதில் உயிர் போகுதுங்க. அப்போ உங்களோட திட்டங்கள் எல்லாம் மேல்மட்டமாக நீ வந்து சம்பளம் அதிகமாக கொடுத்தது, கீழே வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இல்லை, அவங்களோட எல்லாமே கேள்விக்குறியாக இருக்குது. இந்த தொழில் முறையே வந்து அவங்க ஏதோ ஏனோ தானோ கொத்தடிமைக்கிறதுலாம் டிஜிட்டல் என்ன சொல்ல கொத்தடி லேபர்ஸ் அவங்களாம் டிஜிட்டல் கொத்தடிமைகள். இந்த அரசாங்கம் என்ன, இந்த உலகமயமாக்கல்ல இந்த எல்லாமே அரசு திட்டங்கள் எல்லாமே சொல்கிறாங்களே. இப்போ கூட ஒன்று அறிவிச்சிருக்காங்கல்ல, வீடு தேடி போய் ரேஷன் கொடுக்குறோம், வீடு தேடி போய் முதியோர்களுக்கு கொடுக்குறோம்.
ஆமா,
கேட்கறதுக்கு நல்லா இருக்குங்க, கேட்கறதுக்கு நல்லா இருக்காது. ஸ்டாஃப்ஸ் யார்? அவங்க நிரந்தர பணியாளர்களா? இல்லை இவங்கள மாதிரியே கான்ட்ராக்டுக்கு 7,000 8,000 4,000 3,000, இல்லை போகிறதுக்கு மட்டும் அதாவது இப்போ சார்ஜ், இல்லை காலேஜ் பசங்களை விட்டு ஏதாவது வாலண்டியர் ஒர்க் போய் எவ்வளோ நாள் நடத்த முடியாது?
சரியா? அதனால் இந்த மாதிரி திட்டங்களை மக்களை தேடி மருத்துவன்றாங்க.
ஆமா,
எத்தனை மக்களை தேடி மருத்துவர்கள் சென்றிருக்கிறார்கள் என்று இந்த திட்டத்தின் மூலமாக நேற்று சுதந்திர தின விழாவில் வந்து ஸ்டாலின் அது பெருமையாக சொல்கிறார். மக்களை தேடி மருத்துவத்தில் எத்தனை மருத்துவர்கள் வீடு தேடி சென்று மருத்துவம் பார்த்துருக்குறாங்க? MBBS முடித்தவங்க முன்னும் கிடையாது.
கண்டிப்பா இல்ல.
மருந்து மாத்திரை கொண்டு போய்
ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயே மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கு.
இல்லை. அது ஏன் இந்த தேவையில்லாமல் பொய்யை போட்டு விளம்பரத்தை போட்டு மக்களை அல்லல் படுத்தி? இதான் உண்மை, இருக்கிற உண்மையை சொல்லணும். இருக்க மருத்துவர்களை அதிகமாக நியமிக்கணும். கீழ்நிலை பணியாளர்களுக்கு அவங்களுக்கு நிரந்தர பணியாக்கி அவங்களுக்கு சம்பளத்தை ஏற்றி அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் அமைச்சு கொடுத்தா அவங்கள கேள்வி கேட்கலாம், அவங்க வேலை செய்யலைன்னா வழக்கு போடலாம், அவங்கள தூக்கிட்டு வேற ஆளை போடலாம், அப்படி கூட நம்ம யோசிக்கலாம். பாண்டட் லேபர்ஸ், கொத்தடிமைகள், டிஜிட்டல் பாண்டட் லேபர்ஸ் நம்மளாம் இந்த காலத்தில் நவீனத்தில். அப்போ இந்த அரசு திட்டங்கள் பணிகள் எல்லாமே இந்த கடைநிலை ஊழியர்கள் மூலமாக தான் போகும். முதல்ல உள்ளுக்குள்ளே போகிறப்ப இவங்க எல்லாருமே கான்ட்ராக்ட் இந்த மாதிரி என்ன இப்படி இருந்தாங்க அப்படின்னா எந்த திட்டமும் இந்த நாள் வரைக்கும் போல பல உயிர்கள் இதனால போகுது.
இப்ப இந்த தாயுமானவர் திட்டமும் மக்களை சென்றடையாதுன்றீங்க.
ஃபெயிலியர் தான் ஆகும். இப்போ ஒரு ட்ராமா காட்டினாரு, டெமோ காட்டினாங்க, எவ்வளோ நாள் போகுதுன்னு பார்ப்போமே, எப்படி போய் சேரும்? இப்போ உங்களே ஒரு வேலைக்கு அமைக்கிறாங்க, தாயுமானவர் திட்டம், மக்களை தேடி மருத்துவத்தில் நீ வீட்டில் போய் பிபி பார்க்கணுமா, நீ +2 முடிச்சிருக்கியா போதும், வீட்டில் போய் பிபி பார்த்தா போதும், உனக்கு பிபி செக் பண்ணிட்டு இந்த மாதம் மாதம் கொடுக்குற மாத்திரையை கொடுத்துருவாங்க. 2 மாதம் கொடுக்கணும், 3வது மாதம் அந்த கிழவனோ கிழவியோ திரும்ப மருத்துவமனைக்கு வந்தால் தான் கண்டினியூ பண்ணுவாங்க, தொடர்ச்சியாக கொடுப்பாங்க.
ஆமா
அதுக்கு இந்த 2 மாதத்துக்கு எதுக்கு அதுவும் வந்து வாங்கிட்டு போயிடலாமே, வேறு எதுவுமே கிடையாது. மக்களை தேடி மருத்துவம்னா ஜீப்பில், இப்போ தனியார் மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் ஆன்லைன் இல்லை டாக்டர்ஸ் இன் கார் அப்படின்னு சொல்லிட்டு SRM college அது இதுன்னு காரில் போய் பார்ப்பாங்க. காசு அதெல்லாம் 1000 10,000 கட்டி டாக்டர் மருத்துவர்களை வீட்டுக்கு வர வச்சு பார்ப்பாங்க.
ஆமா,
இங்கே மக்களை தேடி மருத்துவம்னா மருத்துவர்கள் போகணுமா இல்லையா?
கண்டிப்பா.
மருத்துவ மாணவர்களாவது அனுப்பணுமா இல்லையா வீடுக்கு? இல்லை எங்கேயாவது ஒரு முகாம் போட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா பேருக்கு அந்த பேரை போட்டுட்டு அந்த இப்போ பேர் பதிகிறாங்களே வந்து இத்தனை பேருக்கு நாங்கள் மாத்திரை கொடுக்குறத கணக்காட்டிடுறது, அவ்வளோதான்.
இன்னொரு விஷயம் சார், இப்ப வந்து இந்த மாற்றுத்திறனாளிகள் இல்ல வந்து இருக்கக்கூடிய முதியோர்கள் இவங்களுக்கே பென்ஷன்ஸ்லாம் சரியா வரல, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய அந்த உதவித்தொகையும் சரியா வரல அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில இப்ப துப்புரவு பணியாளர்களுக்கு எக்ஸ்ட்ரா சலுகைகளை இவங்க அறிவிக்கிறாங்க.
இது காலங்காலமாக இருக்கு.
இது எப்படி இதையே சாத்தியமாகல, இது சாத்தியமாகுமா?
இல்லை, சாத்தியமே ஆக வாய்ப்பு இல்லை. அறிவிப்பு கூட வந்து ஆகலாம், செய்வோம் தான் சொல்லியிருக்காங்க. இன்னையிலேருந்து செய்வோம்னு எங்கேயுமே சொல்லலை. செய்வோம்னு காலையில் சோறு போடுவோம் பணியாளர்களுக்கு. என்னடா அவன் வாழ்வாதாரம் உயர்றதுக்கு அவன் சம்பளம் ஏற்றி கொடு, என் பணியை நிரந்தரம் செய்யுன்னு சொன்னால் உனக்கு நான் ஒரு வேளை சோறு போடுறேன் அப்படின்ற. அப்போ உன் கூட்டணி கட்சிகள் திருமாவளவன், சண்முகமாக இந்த கம்யூனிஸ்ட்டு, முத்தரசன் இவங்கெல்லாம் கூட்டணியில் சீட்டு கேட்குறாங்க. அவங்களுக்கும் சோறை மட்டும் போட்டு விடு, 3 வேளை சோறை போடு, கம்முன்னு திருட்டு உட்காரட்டும், எதுக்கு சீட்டு கொடுக்குற?
அவன் கட்சி நிலைக்கணும், இதோட ஒட்டிக்கிட்டு நம்மளும் ஒரு 2-3 MLA MP ஆகணும், நம்ம எவ்வளோ நாள் தான் கீழே கிடக்கிறது, நம்மளும் சம்பாதிக்கணும், அந்த சம்பாதிக்கிற அரசியல் பண்ணுறதுனால அதை யோசிக்கிறான். அவனுக்கும் சோத்தை போட்டு விட வேண்டியதானே, அவனை எதுக்கு நீ வந்து கூட்டணியில் சீட்டு கொடுக்குற? அப்போ ஒரு தொழிலாளி, கடைநிலை ஆள், கஷ்டப்பட்டு வேலை. ஆம்ஸ்டாங்கோட காணொலி ஒன்று வந்துருச்சு. இப்போ அவர் வந்து இந்த மாதிரி மன எண்ணம் கொண்டவர் தான், இவங்களாம் சரியாக வேலை செய்கிறதில்ல, ஊர் முழுக்க குப்பையாக இருக்குன்றப்ப அப்போ ஒரு அம்மா கிட்ட நான் பேசினேன். அந்த அம்மா தெளிவாக சொன்னுச்சு, ஏன்பா நாங்கள் வந்து எல்லா வேலையும் பார்க்குறோம், ராப்பகலாம் எங்களை கொடுமைப்படுத்துகிறாங்க, சரியான உபகரணங்கள் தரதில்லை, நாங்கள் எங்கள் காசை போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், வேலையாட்கள் இத்தனை மக்கள் தொகைக்கு இத்தனை கோடி மக்களுக்கு வெறும் 7000 பேர் தான் வேலை செய்கிறோம். அப்போ அந்த உண்மையை சொல்லுதில்ல. இதுதான் களத்தில் இறங்கி பார்த்தா தான் தெரியும். அது ஆம்ஸ்டாங்கு அது ஒரு காணொலி போட்டதை இப்போ எல்லாம் பரப்புகிறாங்க. அது அப்போ அவங்க வேலை செய்யலை, தூய்மை பணியாளர்கள் அப்படி இல்லை அரசு ஊழியர்கள்லாம் இப்படின்றல, எத்தனை பேருக்கு எத்தனை பேரை வச்சிருக்கிறீங்க? அவங்களுக்கான எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறியா? இல்லை. இப்போ இவ்வளோ நாள் சம்பளம் மட்டும் ஏதோ 23,000ன்றது காதில் கொஞ்சம் லேசாக இனிக்குது, அவ்வளோதானே ஒழிய அவங்களுக்கான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் என்ன? இப்போ வந்து அறிவிக்கிற ஏதோ கடன் தருவோம், அது தருவோம், இது தருவோம்னு அறிவிக்கிற இத்தனை நாள் வரைக்கும் உங்கள் திராவிட புண்ணாக்கு இவ்வளோ நாள் ஆண்டிங்கல்ல, ஜெயலலிதா, கருணாநிதி, எம்ஜிஆர்னு என்ன பண்ணீங்க? கேட்க நாதி இல்லை. அந்த மக்கள் இனிமேல் உணரணும். ஏன்னா அவங்க தான் தேர்தலுக்கு களப்பணிக்கு உங்களுக்கு பயன்படுவாங்க. 200 ரூபா கொடுத்து 300 ரூபா கொடுத்து பயன்படுவாங்க. இனி அந்த மக்கள் உணரணும். கடைநிலையில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள், சென்னை வாழ் மக்கள், அவங்க தான் ஆதிக்குடிகள், தமிழ் தெலுங்கு ரெண்டும் கலந்துருப்பாங்க, பல பேர் இருக்கிறாங்க. அவங்க உணர்ந்தாங்கன்னு இவங்க செருப்பை கழட்டிட்டு இந்த விளக்கமாரத்தை எடுத்து திமுகவையும் அதிமுகவையும் அடிச்சாங்கன்னா தான் புத்தி வரும்.
இல்ல அப்படி உணர்வாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதாவது தேர்தல் நெருங்குது, இப்ப 6 மாத காலங்கள்ல இந்த மாதிரி பல பலக்கும் திட்டங்கள் வந்து திமுக அரசு அமல்படுத்துதுன்னா இந்த மக்கள் யாரை ஆதரிப்பார்கள் நீங்க நினைக்கிறீங்க?
இதுக்கு ஆதரிக்க கூடாது, பட்டாச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. மற்ற திரும்ப அனுபவி. இப்போ எடப்பாடிக்கே போடுறாங்கன்னு வச்சுப்போமே, நம்மளாம் சேர்ந்து அப்பா இவங்க ஆளுங்கட்சியாக இருந்து நம்ம எடப்பாடி தான் 11 மண்டலங்களை மாற்றினவர்.
ஆமா, மாத்தினவர்.
இந்த போராட்டத்துக்கு நேராக வரல, ஊர் ஊராக பஸ் விட்டு வந்து ஸ்டாலின் சொல்கிற மாதிரி சுந்தரா டிராவல்ஸில் போயிட்டு வரவர். அந்த டிராவல்ஸ் ரிப்பன் பில்டிங் பக்கம் ஏன் திருப்பல? இவர் வந்தாலும் அதான். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் வந்தாலும் அதான், இவன் வந்தாலும் அதான்னு. திரும்ப அவங்க தான் வேணும்னா நம்ம ஒன்றும் பண்ணவே முடியாது, பண்ணவே முடியாது, வாய்ப்பே இல்லை. அது வந்து மக்கள் உணர், அந்த மக்கள் மட்டும் இல்லை, அந்த மக்கள் திமுகவுக்கு திராவிட கட்சிகளுக்கு பெரும் வாக்கு வங்கி, அவங்க உணரணும். அது ஒரு பெரும் பங்கு, ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அவங்க உணர்வாங்கன்ற நம்புகிறோம்.
இன்னொரு விஷயம், இதே தூய்மை பணியாளர்கள் வந்து அந்த போராட்டத்தின் போது மிகவும் வந்து அதிகமாக மேயர் அவர்களையும் அப்புறம் சேகர்பாபு அவர்களையும் திட்டினாங்க. அதனாலதான் வந்து தேன்மொழி அப்படின்ற ஒரு பெண்மணியை வைத்து சேகர்பாபு அவர்கள் கேஸ் போட வச்சிருக்கார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல சார், இது எப்படி பாக்க?
உண்மைதானே, ஆதாரத்தோட போடுறாங்களே. தென்மொழி வந்து சேகர்பாபு குடும்பத்தோட சந்திக்கிறாங்க.
ஏதோ தீபாவளி கிஃப்ட் வாங்குற மாதிரிலாம் ஃபோட்டோ போட்டிருக்கிறாங்க. நம்மளாம் அதிகாரத்துக்கு வந்தோம்னா அந்த திராவிட திருடர்களுக்கு எதிராக கனிமொழி வழக்கு போடும், கனிமொழிக்கு எதிராக கனிமொழி வழக்கு போட வைக்கலாம். இதெல்லாம் அவங்க எவ்வளோ நுணுக்கம் பார்த்தீங்களா? என்ன மாதிரி மூளை, கருணாநிதி மூளை இதெல்லாம். இங்கே டிராஃபிக்கு பாதிப்புன்னு சொல்லி அது யாரோ போதும். இந்த ஜல்லிக்கட்டுக்கு எதிராக கிளம்புனவங்க பீட்டான்ற ஒரு அமைப்பு, இந்த பிராமண ஆரியம் பன்னாட்டு அளவில் அது வந்து ஒரு ஒரு கோளாறு பிடிச்ச அமைப்பு. அதுக்கு நம்ம எதிர்த்து போராட்டம் உலக அளவில் பண்ண வேண்டியதாக போச்சு. இங்கே அந்த மாதிரி ஏதோ ஒரு இன்டர்நேஷ்னல் ஏஜென்ட்டு இல்லை எவனோ ஒருத்தன் இங்கே இல்லை பிராமணன் இல்லை வேறு எவனாவது ஒருத்தன் சோ கால்டு லிட்ரேட் பீப்புள் எவனா சொல்லிட்டு சீன் காட்டிட்டு போட்டிருந்தானா கூட அவனை கவனிக்கிற விதத்தில் கவனிக்கலாம். இது வந்து இந்த திராவிட களவாணிகளே ஒரு களவாணி ஏற்பாடு பண்ணி பண்ண வேலை இது.